Welcome to BJ Education. TNPSC Tamil 6 முதல் 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்க ஒரு ஒரு தலைப்பிலிருந்தும் 10 10 கேள்வி வார நாட்களில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு 7ஆம் வகுப்புலேருந்து பார்க்க போகிறோம். இது டெஸ்ட் நம்பர் 39. தலைப்பு பள்ளி மறுதிறப்பும் ஓர் எழுத்து ஒரு மொழியிலிருந்து 10 கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, பள்ளி மறுதிறப்பு கதையை எழுதியவர் யார்? சரியான விடை சுப்ரபாரதி மணியன். இரண்டாவது கேள்வி, சுப்ரபாரதி மணியன் நடத்தி வரும் இதழின் பெயர் என்ன? சரியான விடை கனவு. இப்போ மூன்றாவது கேள்வி பார்க்கலாம். பொறுத்துக. இங்க சில சொற்கள் கொடுத்துட்டு அதுக்கு சரியான ஓர் எழுத்து சொல் பொருத்த சொல்லியிருக்காங்க. இப்போ முதல் வார்த்தை பார்க்கலாம். உன். இதற்கு சரியான விடை தூ. அடுத்தது அன்பு. இதுக்கு சரியான விடை மே. அடுத்தது மதில். இதற்கு சரியான ஓர் எழுத்து சொல் சோ. மேகம். இதுக்கு பே. அந்த ஆப்ஷன் ஆல இருக்கு. அடுத்தது நான்காவது கேள்வி, கனவு என்பது ஓர் டேஷ் இதழ். கனவு என்பது எந்த வகையான இதழ்னு கேட்குறாங்க. சரியான விடை இது ஒரு இலக்கிய இதழ். அடுத்த கேள்வி ஐந்தாவது கேள்வி, சுப்ரபாரதி மணியன் இயற்றிய நூல் எது? சரியான விடை பின்னல் வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்து மண், அனைத்தும் சரி. இது அனைத்தும் சரிதான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி பார்க்கலாம். குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியவர் யார்? சரியான விடை சுப்ரபாரதி மணியன். அடுத்தது ஏழாவது கேள்வி பார்க்கலாம். தமிழில் மொத்தம் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழி உள்ளது? சரியான விடை 42. அடுத்தது எட்டாவது கேள்வி, அம்பு என்று பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? சரியான விடை ஏ. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். பூமியை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? சரியான விடை கு. அடுத்தது 10வது கேள்வி, அகலம் என்று குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? சரியான விடை யா.